Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா idli podi எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்த ஆர்டர். நம்ம வந்து மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து நம்ம செஞ்சு சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். அதுக்காக வந்த டுடே வந்த ஆர்டர் இது. தீர தீர நம்மளையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேக்கிங் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். இந்த இட்லி யாருக்காவது வேணும்னா டிஎம் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன என்னென்ன வேணும் idli podi செய்கிறதுக்கு அப்படின்னு பார்க்கலாம். நான் என்ன ப எடுத்திருக்கேன் அப்படின்னா, இதில் கொஞ்சம் ஸ்பெஷல் ஐட்டம் இட்லி பொடியில் என்னென்னா நம்ம கொள்ளு சேர்த்துருக்கோம். கொள்ளு பொடி தனியாக பார்த்துருப்பீங்க, எள்ளு பொடி பார்த்துருப்பீங்க. இது நம்ம வந்து இட்லி பொடியிலேயே கொள்ளு போட்டு மேக்ஸிமம் இதில் இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பருப்பு ஐட்டம் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இது வந்து டயட்டுக்கு எடுக்கிற மாதிரியும் எடுத்துக்கலாம். நீங்கள் சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னா உளுந்து, கடலைப்பருப்பு, கொள்ளு, எள்ளு, பூண்டு, வரமிளகாய், அவ்வளோதான். இது எவ்வளோ எவ்வளோ என்னென்ன குவான்டிட்டிங்கிறத நான் சொல்கிறேன். நான் இப்போ வந்து என்னென்னா முதல்ல எடுத்து வச்சுருக்கணும், செப்பரேட்டாக எடுக்கிறதுக்கு முன்னாடி மறந்தாச்சு. அதனால் செய்யும் போதே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகும். இது கம்பல்சரி வந்து நீங்கள் வறுக்கிறதுக்கு சிம்மில் வச்சே தான் நீங்கள் வறுக்கணும். மிதமான சூடு தான் இருக்கணும். நீங்கள் இந்த இந்த பூண்டு இருக்கு இல்லையா, இந்த பூண்டு கலர் சேஞ்ச் ஆகிறத பொறுத்து நம்ம வந்து அந்த வறுக்கிறது அந்த மணமும் வரும். கொள்ளு பருப்போட மணமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு உளுந்து பருப்போட மணமெல்லாம் வந்து உங்களுக்கு வரும்போதே நம்ம இதை வறுக்கிறத வந்து ஸ்டாப் பண்ணிடலாம். Twenty to thirty minutes compulsory நம்ம சிம்மில் வச்சு வ வறுக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் மிளகா வந்து நெடி அடிக்காமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கல்லுப்பு வந்து சேர்த்துருங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அது பழகிடுச்சு இந்த ஸ்மெல். அதனால் நான் கடைசியாக தான் மசாலா பொடி அரைக்கும் போது தான் வந்து கல்லுப்பு சேர்த்துப்பேன். idli podi அரைக்கும் போது தான். என்னென்ன இது எவ்வளோன்னு சொல்லிடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒன் கேஜி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து நானூறு கிராம் எடுத்திருக்கேன். உளுந்து நானூறு கிராம், கடலைப்பருப்பு இரநூறு கிராம், கொள்ளு பருப்பு வந்து முந்நூறு கிராம், வரமிளகா வந்து காரம் நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா இது வந்து நாங்கள் அந்த குண்டூர் மிளகான்னு சொல்லுவாங்க, காஞ்ச மிளகா, ஆந்திரா மிளகா, அது போடுறோம். இது கலரும் கொடுக்கும், சேம் டைம் காரமும் இருக்கும், நல்லதும் கூட. நல்ல ஒரு காரம் கொடுக்குற மிளகா, கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக இருக்கிறதே பார்த்து வாங்கி போடுங்க. இது வந்து நான் ஒரு எழுபது கிராம் வந்து மிளகா, எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு கிராம் மிளகா வந்து நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எள்ளு வந்து பேருக்கு அந்த ஸ்மெல்லுக்காக மட்டும்தான், அதனால் ஒரு பத்து கிராம். பூண்டு வந்து ஒரு நாலு நாலு பல் பூண்டு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு தேவையான பொருட்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு மெஷர்மெண்ட். இது உங்களுக்கு கரெக்டாக ஒரு கிலோ வரும். வறுத்து அரைச்சி எல்லாம் பண்ணிங்கன்னா. இது வதக்கும் போது தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இதை செஞ்சு முடிச்சுட்டு எப்படி இருக்கணுங்கிறத காமிக்கிறேன்.